பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கு. பணத்தினால வரங்களை நிறைய பேர் நினைக்கிறாங்க, பணம் இருந்தா பரலோகத்துக்கே போயிடலாம் கூட நினைப்பாங்க ஒரு சிலர். பணம் உன்னோடு நாசமாய் போவதாக, பணம் உனக்கு பரலோகத்துக்கு கொண்டு போவாங்க. ஆண்டவருடைய கிருபை, உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கை தான் நீ பரலோகத்துக்கு என்ன பண்ண முடியும், போக முடியும். அல்லேலூயா. பாருங்க, ஒரு அம்மா ஒரு ஒரு வெளிநாட்டுல ஒரு பிச்சைக்கார அம்மாவை செத்து போயிடுச்சான் திடீர்னு. பிச்சைக்கார அம்மா திடீர்னு செத்து போயிடுச்சான். அப்புறம் அதெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணி எல்லாம் கிளீன் பண்ணா அதுல ஒரு கோடி பணம் இருக்குதான். அது அந்த அந்த கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு ஃபாரின்ல, நம்ம நாட்டு நினைச்சுக்க போற, இந்தியால இல்ல ஃபாரின்ல அவ்வளோ டாலரா. அந்த டாலரா என்ன ஒரு கோடி கிட்ட நம்ம ஒரு பணத்துக்கு அவ்வளோ. அல்லேலூயா. நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணோம், பணம் ஆசை பிடிச்சி சேர்த்து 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 வைக்கும், நல்லா சாப்பிட்டு சாவாது. அல்லேலூயா. நல்லா சாப்பிட்டு நல்லா என்ன செய்யணும், நல்லா சாப்பிடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாளைய தினத்தை குறித்து என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதிருங்கள். நாளை குறித்து அதன் அதன் பாடு அதுக்கு போதும். அல்லேலூயா. அதனால நீ சேர்த்து சேர்த்து வச்சு பட்னியா சாவாத. அதனால கர்த்தர் எதை கொடுக்குறாரோ ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிட்டு ஒரு ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓடி. அல்லேலூயா. சரி, ரெண்டாவது ஏன் உங்களுக்கு போதுன்ற மனசு வரமாட்டேங்குது? மன ஆசை. சரி, மூணாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன், வாசிங்க. அதே தீமோத்தேயு ஆறு பதினொன்னு பன்னெண்டு.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாயிருக்கிறாய்.
ஆஹ் பாருங்க, விசுவாசத்துல. அல்லேலூயா, அல்லேலூயா. எதுக்காக ஆண்டவர் நான் அழைச்சிருக்கிறாரு? உங்க விசுவாசத்தை காத்து கொள்ளணும். அல்லேலூயா. ஆண்டவரே வேணாம் சொல்லு, உனக்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னா உடனே போயிடும். ஆண்டவர் வந்து எனக்கு என்ன பண்ண போறாரு, ஒரு லட்சம் வருதே. அல்லேலூயா. அந்த ஒரு லட்சம் உன்னை பரலோகத்துக்கு சேர்க்காது, இந்த ஒரு லட்சம் உனக்கு ஹாஸ்பிட்டலுக்கே பத்தாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் ஆத்துமா விலையேற பெற்றது. இந்த ஆத்துமாக்கு விலையா இயேசு இந்த பூமியிலே வந்திருக்கிறார். உங்களை என்னை அவருடைய ரத்தமாகிய ரத்தத்தை சிந்தி நம்மை விலை கொடுத்து இயேசு என்ன பண்ணியிருக்கிறாரு, வாங்கி இருக்கிறார். அல்லேலூயா. அதனால நம்ம என்ன பண்ணணும், தேவனுடைய மனுஷனாய் என்ன பண்ணணும், வாழணும். விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். அல்லேலூயா. ஆண்டவர் மேல எப்படி இருக்கணுமா, விசுவாசம். இன்னைக்கு நிறைய பேருடைய விசுவாசம் எல்லாம் அப்படியே அப்படியே மங்கி போயிடுது.
ரட்சிக்கப்படும் போது ரொம்ப விசுவாசியா இருக்கும். அப்புறம் ஆண்டவர் செய்வா, ஆண்டவர் எங்க செய்யறாரு, செய்யலையோ கேட்டா. அல்லேலூயா. வர வர மாமி கழுத போல ஆகி கழுத தேஞ்சி கட்டெரும்பா ஆயிடுது. நிறைய பேருடைய விசுவாசம் தேஞ்சி தேஞ்சி கட்டெரும்பா ஆயிடுது. அல்லேலூயா. விசுவாசத்தை காத்துக்கொள்ளும். வாழ்க்கையில விசுவாசத்தின் அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகணும், டிக்ரீஸ் ஆகக்கூடாது. இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். மார்க் பதினாறாவது அதிகாரத்துல விசுவாசிக்கிறவர்களா நடக்கும் அடையாளங்கள் அப்படின்னு கொடுக்குற ஒரு பெரிய பட்டியலே அங்க சொல்றார். மறுபடியும் படிங்கம்மா, பன்னெண்டு படிங்க. ஒண்ணு தீமோத்தேயு ஆறு.
நீயோ தேவனுடைய மனுஷனே, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாயிருக்கிறாய்.
ஆஹ் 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 உன்னை பார்த்தா சொல்லணும், அவங்க விசுவாசம் அந்த அந்த அம்மா பணமோன்னு இருக்குமே, எச்ச கையில கூட காக்கா ஓட்டாது. அல்லேலூயா. யாருக்குமே அந்த அம்மா ஒரு ரூபா கொடுக்காது. பிச்சைக்காரங்களுக்கு கூட நானே பிச்சைக்காரியா இருக்கிறோம், நான் பிச்சைக்காரன் கையில போய் நான் எங்க ஒரு ரூபா போடுறது? அல்லேலூயா. அப்படின்னு இருந்தா நீ வந்து நல்ல மனுஷனா உன்னை வந்து அவங்க அறிக்கை செய்வாங்களா? ஐயோ அவங்களா நல்லவங்க. இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லா சோறு இருக்குது, பக்கத்துல யாரோ பட்னியா இருக்கிறாங்க, நல்லா பார்த்துன்னு இருக்கிற ரெண்டு கண்ணை வச்சுன்னு அப்ப அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், நீ கொஞ்சம் சாப்பிடலாம். அதுதான் நல்ல மனுஷன் என்கிற ஒரு அறிக்கை உனக்கு உண்டாகும். அப்ப நான் சாப்பாடே எடுத்து நீ கூட சாப்பாடு எடுத்துன்னு வரே, சரி கவலைப்படாத நான் எடுத்துன்னு வந்திருக்கேன், நம்ம ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிடலாம்னு சொல்லலாம். எடுத்துன்னு வரலையா, அங்க ஹோட்டல் திறந்துருக்குது பாரு, அந்த ஹோட்டல்ல போய் நீ வாங்கி வா, நான் ஒன்னா நீ வர வரையும் உனக்கு வெயிட் பண்ற கம்பெனி கொடுக்கறதுக்கு. அல்லேலூயா. அப்படி சொல்றது வந்து நல்ல மனுஷர்களை காண்பிக்கிறது அல்ல. அல்லேலூயா. எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப ரொம்பமா சொல்லுமா. ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் கண்ணு பெருசா இருக்கிறவங்களுக்கு எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப, அது கண்ணு தான் வந்து பெருசு, அப்புறம் அவ்வளவுதான் சாப்பிட்டு. அல்லேலூயா. அப்போ அந்த கொடுக்கிற அந்த குணம்தான் உனக்கு நல்ல மனுஷன் என்கிற பேரை கொண்டு வரும். அல்லேலூயா. அப்ப ஷேரிங் மைண்ட் என்ன பண்ணணும் உனக்கு வரும். அல்லேலூயா. அந்த தவளைக்கெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? நைட் ஆனா அந்த மழை டைம்ல வரும் தவளைக்கா, பச்சை தவளைக்கா. அது வந்து நைட்டெல்லாம் கத்தின்னு இருக்கும், எனக்கு எனக்கு எனக்குன்னு கத்தினே இருக்கும். காலையில வயிறெல்லாம் வெடிஞ்சு செத்து போயிடும்.
அந்த தவளைக்காய் தண்ணி ஃபுல்லா அதுக்குதான். அந்த தண்ணி யார் எடுத்துட்டு போறாங்க? ஆனா அந்த தவளைக்காய் எப்படி கத்துது? எனக்கு எனக்குன்னு கத்துது. ஆனா காலையில நைட்டெல்லாம் கத்தி கத்தி காலையில எனர்ஜி எல்லாம் போய் அவங்க செத்து. நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க வயிறு ரொம்பினா போதும், அவங்க குடும்பம் நல்லா இருந்தா போதும், மத்தவங்களை குறிச்சு நிறைய பேர் என்ன பண்றது இல்ல, யோசிக்கிறது இல்ல, ஜெபத்துல கூட அவங்கள நினைக்கிறது இல்ல. அல்லேலூயா.
Hallelujah.
ஜெபம் கூட ஆண்டவரே என்ன ஆசீர்வதியும், பிள்ளைங்களை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென். அப்போ நீ அந்த மாதிரி வந்து நீ நல்ல மனுஷன் என்கிற பேர் நீ எடுக்க முடியாது. நீ நல்ல போராட்டத்தை போராட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, இயேசுவே சொல்றார், நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்.
Hallelujah.
ஒரு சில இந்த வசனத்தை புடிச்சுன்னு இப்படியே அழுதுன்னு இருப்போம். என்ன ஆசீர்வதி, என் பிள்ளைய ஆசீர்வதி, அவங்க போறாங்கப்பா, கீழே விடக்கூடாதுப்பா, அந்த வண்டி கிண்டி மோதக்கூடாது, கர்த்தருடைய தயவுள்ள கரம் என் பிள்ளைங்க மேல அப்படிலாம் ஜெபம் பண்ணுவாங்க. தேசத்துக்காக எத்தனை பாஸ்டிங் பேர் வச்சாலும் எனக்கு தான் டைம் இல்லையா, நான் தான் வேலைக்கு போறேனே பாஸ்டர், நான் போனேன்னா எங்க வர்றது தேசத்துக்காக? வேதம் சொல்லுது, தேசத்துக்காய் என்னது, தேசத்துக்காக கதறி ஜெபிக்கிறவருடைய நெற்றியில என்ன போடுவாங்களா? ஆமா, அல்லேலூயா. தேசத்துக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறவருடைய நெற்றியில என்ன போடுவாங்களா? அடையாளம் போடுவாங்க. அப்ப தேசத்துக்காக ஜெபிக்கும், உனக்காக உன் குடும்பத்துக்காக நீ வாழ்ந்து வாழ்ந்து கடைசியில ஒண்ணும் இல்லாம நித்திய ஜீவனை இழந்து போகக்கூடாது. முதலாவது ஏன் அவங்க வந்து சொல்லுங்கம்மா, ஏன் அவங்களுக்கு போதுன்ற மனசு வர மாட்டேங்குது? அவங்க ஐஸ்வர்யம் பணம் வேணும். ரெண்டாவது அவங்களுக்கு பண ஆசை. அல்லேலூயா. பாருங்க, ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, இன்னொரு இடத்துல இதை விட ஒரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், நீ வானா உடனே அந்த வேலையை விட்டுடும்.
Hallelujah.
விட்டுட்டு என்ன பண்ணும், இன்னொரு இடத்துல ஜாயின் பண்ணும். இங்க முதல் செஞ்ச இடத்துல எப்பவுமே வேலை, இங்க கொஞ்ச நாள் தான் வேலை இருக்குன்ற கதை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. கடைசியில அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா கடைசியில வேலை இல்லாம ஒண்ணும் இல்லாம வேலையில ஜெப குறிப்பு எழுதி வரும். எனக்கு ஒரு நல்ல வேலைக்காக ஜெபியுங்கள். அல்லேலூயா. அப்போ உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னா கர்த்தர் தந்த வேலையில நிரந்தரமா நீ இருக்கணும்.
Hallelujah.
அல்லேலூயா. இருக்கிற வேலையை விட்டுட்டு பறக்கிற வேலைக்கு நீ போகணும்னு நினைச்சா இவ்வளவுதான் போய். அல்லேலூயா. நம்ம எல்லாம் எழுந்து நின்று ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உண்ணவும் உடுக்கவும் எனக்கு போதும் என்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் தருவீராக.
Hallelujah.
ஏன் இன்னைக்கு நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட எண்ணம் வரமாட்டேங்குன்னு சொன்னா அவங்க ஐஸ்வர்யவானாக தீவிரிக்கிறார்கள். ரெண்டாவது, அவங்களுக்கு கர்த்தர் கையில பணம் கொடுத்தாலும் போதும் என்கிற மனசு அவங்களுக்கு வரல.
எவ்வளவு வந்தாலும் பத்தல, எவ்வளவு வந்தாலும் இல்ல அப்படியே அவங்க நினைக்கிறதுனால இந்த பண ஆசை எல்லா தீமைக்கு வேறானது. பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், அழகு இருக்கலாம், ஆனா உனக்கு நித்திய ஜீவன் இல்லாமல் போகுமானால் உன் நிலைமை பரிதாபமாக்கப்படும். அழுகையும் பற்கடிப்புள்ள இடத்திலே உன்னை கொண்டு போய் போடுவார்கள். உன் பணம் உனக்கு வரத்தை கொடுக்காது, உன் பணம் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. பரிசுத்த வாழ்க்கை. ஹல்லேலூயா. ரிபல சந்தரகல தியாலப ரிபல துரபல பரபலப. ஹல்லேலூயா. ஒருவேளை பணம் இல்லைன்னு சொல்லி நீ நொந்து போய் வந்திருக்கலாம். நான் நினைச்சதெல்லாம் நடக்க முடியலன்னு சொல்லி நொந்து போய் வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் உன் கூட இருக்கிறார். அவர் உன் தேவையெல்லாம் சந்திப்பார், உன் தேவையெல்லாம் சந்திப்பார், உன்னை போஷிப்பார், உடுத்துவிப்பார், பராமரிப்பார். ஹல்லேலூயா. ஒருவேளை தனிமையிலே அழுது கொண்டிருக்கலாம். பணம் இருந்தா என்ன இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும், இந்த பணம் இருந்தா என்ன இந்த உலகம் மதிக்கும், என்னை ஏற்றுக்கொள்ள யாரும் இல்லை, எனக்கு நன்மை செய்ய யாரும் இல்லை என்று சொல்லி ஒருவேளை கலங்கி போய் தேவ சமூகத்துக்கு இந்த காலை வேளையில நீ வந்திருக்கலாம். கையில பணம் இல்லாம போகட்டும், இடத்துல பொருட்கள் இல்லாம போகட்டும், லேண்ட் இல்லாம போகட்டும், ஆனா இயேசு என்கிற ஒரு நாமம் உனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயேசுவின் நாமம் இந்த உலக ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுக்க வல்லமை உள்ளது. உன்னை ஆசீர்வாதமாய் வைக்கும்படி இயேசு சிலுவையிலே ஏழ்மையின் கோலத்திலே தொங்கினார். தந்த துணியோடு இயேசு தொங்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் சூழ்நிலைகளை மாற்றும்படி நல்ல போராட்டத்தை நீ போராடி நல்ல மனுஷன் என்கிற ஒரு பெயரை இந்த சமுதாயத்திலே நீ பெற்றுக் கொள்ளும்படியாய் இயேசு உன்னை ரட்சித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ரிபல சந்தரகல தியாலப ரியாக்கபலப துரபல பரிபல பரபல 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 பரபல. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு பேசின கர்த்தர்.